பார்த்துட்டு வாடா.
அவன் பேர் சிம் ஆரோன் ராஜ், அவங்க அப்பா பேர் வந்து லூர்து ராஜ், அவங்க அம்மா பேர் வந்து மோனிஷா. ஸ்கூல்லேருந்து வந்திருக்கிறான். வந்துட்டு அவன் என்ன பண்ணியிருக்கிறான், விளையாட போயிருக்கிறான். அவங்க அம்மா கூப்பிட்டுக்கிறான், வந்து ரெண்டு போயிருக்கிறான். அங்கே போய் ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து பார்த்தாக்கா பையன் விழுந்துட்டான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற ஜனங்க யாருமே ஒருத்தர் கூட வந்து காப்பாற்றலை. இருந்திருக்கிறாங்க, அங்கே இருக்கிறவங்க இருந்திருப்பாங்க, அந்த தெரு ஃபுல்லாக இருந்திருப்பாங்க. குழந்தைங்கள இருந்து ஒரு குழந்தைய நாங்கள் தான் இருந்தோன்னு ஒரு குழந்தை எங்ககிட்ட வந்து சொல்லலை. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆரோன் இருக்கிறானா இல்லைன்னும் போது அங்கே பந்து எடுக்க போனால் கிணத்துல விழுந்துட்டான். அது பெரியவங்களும் இருந்துருக்குறாங்க, பெரியவங்களும் ஒருத்தவங்க ஒடியாந்துருக்குறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. அது எங்ககிட்ட ஓடியாந்து சொல்றவங்க பக்கத்தில் ஓடியாந்து கத்தி சொல்லியிருந்தா இருக்கிறவங்க காப்பாற்றிருப்பாங்க. என் குழந்தைய என் குழந்தைய நாங்கள் இழப்பு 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 தான். அந்த சம்பை மூடி இருக்கணும், அது பெரும் தப்பு. சின்ன பிள்ளைங்க விளையாடுதுங்க கொள்ளுதுங்க, அந்த சம்பை மூடி இருக்கலாம்ல. என் பிள்ளைக்கு ஆனது பரவாயில்லை, முடிஞ்சு போச்சு எங்களுக்கு, நாங்கள் இழப்பு. இனி அடுத்த குழந்தைங்களுக்கு ஆகக்கூடாது. ஒரு சுயநலமாக இருந்துட்டாங்க ஜனங்க. அந்த இடத்தோட சொந்தக்காரங்க இருக்கிறவங்களும் சம்பை மூடலை, மூடி இருக்கணும். எவ்வளோ வந்திருக்குது, எல்லாத்தையும் மூடுங்க, இது மாதிரி இழப்பு நிறைய இருக்குதுன்னு எவ்வளோ நியூஸில் சொல்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்க. இன்னமும் அந்த ஜனங்க திருந்தா இருக்கிறாங்க. ஏன் எங்களுக்கு நடந்த இழப்பு வேறு யாருக்கும் நடக்கக்கூடாதுங்க. அவங்க அம்மா ஆதங்க எப்படி அழுகுறாங்க பாருங்க.
அவங்க என்ன, அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வந்து படிக்க வச்சு ஒரு பெரிய
ஆ ரெண்டாவது படிக்கிறான், இங்கே பிரான்சிஸ் சேவியர் ஸ்கூலில் தான் படிக்கிறான். டீச்சரு ஹெச்எம் நேற்று நைட்டே வந்துட்டாங்க. வந்து அப்படியா பட்டாள், அவன் நல்ல பையன், நல்லா படிப்பான், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால யாருமே வர, நாளைக்கு எல்லாரும் வருவாங்க, வந்து விசாரிப்பாங்க என் குழந்தை. ஆனால் என் குழந்தை இருக்க மாட்டான், என் குழந்தை இருக்க மாட்டான். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அது எப்படியெல்லாம் நாங்கள் வளர்த்தோம். நாங்கள் இப்படி போய் இந்த மாதிரி போய் விளையாடி போய் விழுந்துருச்சு. அங்கே இருக்கிற ஜனங்க தான் தப்பு, அவங்க மேலே தான் தப்பு. இன்னமும் சொ இந்த ஏரியாவுக்கு யாருன்னா ஒரு குழந்தை வந்தோம் நான் கேட்பேன், எங்கேருந்து வர, வீட்டுக்கு போன்னு அனுப்பி விடுவோம். ஆனால் அங்கே இருக்கிற ஜனங்க சுயநலமாக இருந்துட்டாங்க, யாருமே சொல்லலை. விழுந்து ரொம்ப பத்து நிமிஷம் கழிச்சா ஓடியான்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி உங்கள் பையன் இருக்கிறானா இல்லைன்னும் போது அங்கே விழுந்துட்டான், பள்ளத்தில் கிணத்துல விழுந்துட்டான் அப்படின்ட்டு. அது எங்ககிட்ட ஓடியாந்து சொன்ன ஜனங்க அக்கம் பக்கத்தை கத்திருந்தா ஓடியாந்துருப்பாங்க. நிறைய பேர் நடமாடி தான் இருக்கிறாங்க. நாலரை மணிக்கு மேலே ஜனங்கெல்லாம் வெளியே தான் இருப்பாங்களே. நாங்கள் போய் கேட்குறோம், யாருமே இல்லை, நாங்களாம் கருநாளாக நாங்கள் யாருமே இல்லைன்றோம். ஆனால் தெருவில் எல்லாருமே இருப்பாங்க.
ஆனால் இந்த இழப்பு வந்து வேறு யாருக்குமே இருக்கக்கூடாது. அதை தான் தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேன். நான் எங்களுக்கு நடந்தது முடிஞ்சு போச்சு, இனி யார் எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது இது. ஆனால் நீங்கள் தான் அதை வந்து போடணும். அதுக்கு என்ன இது முயற்சி நீங்கள் தான் எடுக்கணுமே. இழப்பு இழப்பு தான் எங்களுக்கு.
பையன் நல்லா படிப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாக இருப்பான். அவன் வந்து பயங்கர ஹெல்பிங் மைண்டு. அவன் வந்து பயங்கர ஆக்டிவாக இருப்பான். சொல்லப்போனால் அவனை வந்து நடந்த நாட்களை விட ஓடின நாட்கள் வந்து அதிகம். அப்படிப்பட்ட பையன்தான் அவன். இது எப்படி நேரம் நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியல, எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அவனோட தங்கச்சியை கூட அடுத்து சேர்க்கணும் டீச்சர், நான் கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்லுவான். அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஆக்டிவான பையன் வந்து படிப்புலேயும் சரி எல்லாத்துலேயுமே இதாக இருப்பான். விளையாட்டு எல்லாத்துலேயுமே மரியாதையாக இருப்பான். நாங்கள் கண்டிச்சா கூட ஒரு செகண்ட் மறந்துட்டு அடுத்த நிமிஷம் வந்து டீச்சர்ன்ட்டு ஓடி வந்துடுவான். அந்த இழப்பு வந்து எங்களுக்கு வந்து முடியல.